இப்போ ராகி மாவு வந்து ரெண்டு கப்பு எடுத்துருக்குறேன். இந்த க இந்த கிண்ணம் வந்து இரநூறு பிடிக்கும். இதால் ரெண்டு எடுத்துருக்குறேன் இந்த ராகி மாவில். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக. இப்போ இதை நம்ம இப்படி கலந்துக்கலாம். உப்பும் மாவும் சேர்த்து கலந்து இப்போ நம்ம இந்த தண்ணி நல்லா சுட வச்சுருக்குறோம். இந்த சுட வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பூரி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். இந்த ராகி மாவில் எவ்வளோ சத்துக்கள் அடங்கி இருக்குது தெரியுமா? கொஞ்சோண்டு கிடையாது, நிறையா இரும்பு சத்து, விட்டமின் சத்துலாம் நிறையா இருக்குது, டி சத்து நிறையா இருக்குது. நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபின்லாம் இதில் வந்து நிறையா இந்த சாப்பிட்டோம்னா டெய்லி சாப்பிட்டா கூட நம்மளுக்கு அது நிறையா நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி நல்லா மாவு ஒன்று சேர பிசைஞ்சு நம்ம இதை அப்படியே வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டோன்னு விட்டுடணும். இதை அப்படியே விட்டுரும். இதை அப்படியே மூடி வச்சிரும். இப்போ இப்போ நம்ம இலை கொழுக்கட்டை செய்கிறதுக்காக எடுத்துருக்குறோம். அந்த இலை கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இப்போ அதுக்கு வந்து பூரணம் நம்ம ரெடி பண்ணுறோம். என்ன பூரணம் ரெடி பண்ணுறோன்னா, இப்போ வேர்க்கடலை எடுத்துருக்குறோம். வேர்க்கடலை, அடுத்தது வறுகடலை. நம்ம தேங்காய் போடக்கூடாது, ஏன்னா வேர்க்கடலை வறுகடலை தனி ருசி, அது வேறு ருசி. தேங்காய்க்குன்னு தனி ருசி இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம்னா இந்த ருசி எது அந்த ருசி எதுன்னு தெரியாத போயிடும். அதுக்காக தான் இப்போ வேர்க்கடலையும் வறுகடலையும் எடுத்துருக்குறேன். இதை போய் ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சி வர போகிறேன். அரைச்சி வந்து நான் காமிக்கிறேன். ஒன்றும் பாதியமாக அப்படியே குறை குறைன்னு அரைச்சி வந்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும். அப்போ தான் இப்போ நம்ம வெல்லம் போட்டாலும் போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை போட்டாலும் போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை தான் போடுறேன் நான். அப்படி இல்லையா நம்ம வீட்டில் சுகர் பேஷண்ட் இருந்தால் பனை வெல்லம் போட்டுக்கோங்க. அவங்களுக்கும் ஆசை இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவங்களுக்கு தான் முக்கியமாக இதை கொடுக்கணும். அதுக்காக பனை வெல்லம் இருந்தால் பனை வெல்லம் போட்டு செய்து கொடுங்க. இது ப பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்காது, நம்ம நாட்டு சக்கரை போட்டு செய்து தரலாம். இதை போ சும்மா இதை ஓட்டி வந்துடுறோம்.
இதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
இப்போ வேர்க்கடலையும் வறுகடலையும் போட்டு அதை நாட்டு சக்கரை போட்டு அரைச்சி வந்துட்டோம் பாருங்க.
இந்த ஆயிலை வருடத்துக்கு ஒரு இடத்துல மூட்டுக்கு இடுக்குன்னு அப்ளை பண்ணேன். அது மூட்டுக்கு இடுக்குல போய் வலி இருக்கிற அந்த துரந்தர ஆயிலை தடவின உடனே.
இந்த மாதிரி இலைய நம்ம சைஸாக வச்சுக்கணும். அறுத்து சைஸாக அறுத்து வச்சுக்கின்னு இப்போ இதில் வச்சு நம்ம உருட்டிக்கணும். இப்போ ஒரு இலையில முதல்ல நம்ம எண்ணெய் தடவிக்கணும்.
பிரேசில் நாட்டின் தெற்கு பகுதியில் பெய்த திடீர் ஆலங்கட்டி மழையால் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் காயம். வெவ்வேறு அளவுகளில் வீழ்ந்த ஐஸ் கட்டிகளால் ஏராளமான வாகனங்கள், வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதம்.
இப்போது இந்த காமி இப்போ மாவு நம்ம பெருசு இங்கே வச்சுட்டோம் இல்லையா? இப்போ அதில் கொஞ்சமாக எடுத்து வெடிப்பு வராத தட்டணும்.
அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேலும் வலுவடைந்து தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல்.
இப்போ இந்த மாதிரி இந்த மெல்லீஸில் இருக்கணும். இதை பாருங்கள், இந்த மெல்லீஸில் இருக்கணும்.
தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு நாளை மறுநாள் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்.
இப்போ நம்ம இதை எடுத்து
வருகிற முப்பதாம் தேதி ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட் விடுத்தது வானிலை ஆய்வு மையம்.
இப்போது
கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு.
இப்போ இதை சுருட்டியாச்சா?
ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம்.
இப்போ இங்கே வந்து நம்ம சுருட்டிக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம சுருட்டி சுருட்டி இப்படி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் பிடிச்சிட்டேன்.
நிம்மதியா இருக்கும் இல்லையா? அதுக்குதான் ஆர்பிஐயும் உங்க அன்கிளைம் டெபாசிட்ஸ் கவனிச்சுக்கிறாங்க.
இப்போது
அன்கிளைம் டிபாசிட்ஸ்னா அதாவது பத்து ஆண்டுகளா எந்த பரிவர்த்தனையும் நடக்காத வங்கி கணக்குகள். அந்த மாதிரி கணக்குகள் ஆர்பிஐயின் பிஏஏ ஃபண்டுக்கு போய் சேர்ந்துடும்.
வாங்க, இப்போ நம்ம அடுப்பில் தண்ணி வச்சுருக்கிறோம், அதில் வச்சு பாத்திரம் தண்ணி கொதிக்குது பாருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க தண்ணி, அது கொதிக்குது பாருங்க.
நீங்க உங்க வங்கியை நேரா அணுகலாம்.
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பாத்திரத்தில் வச்சிடலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெந்துடும். பத்து நிமிஷத்தில் எல்லாமே வெந்துடும். நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. அப்படியே நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இலையில இருக்கிறதெல்லாம் நம்ம அழகாக இதை மாதிரி எடுத்துக்கலாம். இலை கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. மாவு இலை கொழுக்கட்டை ரெடி ஆகிடுதுங்க. இது ரத்த சோகை, செரிமான பிரச்சனை, கொழுப்பை குறைக்கிறதுலேருந்து எல்லா விதத்துலேயும் இது எல்லாத்தையும் மேம்படுத்துறதுக்கு நல்லா ஒரு கேழ்வரகு ராகி மாவு இலை கொழுக்கட்டை சுவையாக இருக்கும். இது அத்தனைக்கும் எல்லாத்துக்கும் அவ்வளோ ஒரு இரும்பு சத்து, நல்லா திடமான ஒரு உணவு, சத்தான உணவு. பாருங்கள், இந்த உள்ளே இருக்கிற பூரணம் எப்படி இருக்குன்னு. இதாங்க ராகி மாவு இலை கொழுக்கட்டை. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.